Welcome to Ivan Cuties garden tour part ten. இன்னைக்கு கார்டன் டூரில் Cedar tree, கேதுரு மரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போன எபிசோடில் பனை மரங்களை பற்றி பார்த்தோம். இந்த எபிசோடில் நம்ம கேதுரு மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் கேதுரை போல வளருவான்னு சொல்லப்பட்டிருக்கிறபடி, லீபனோன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் வந்து வெண்மலை, அதாவது இது பனியினால் சூழப்பட்ட ஒரு மலைப்பகுதி. அந்த ஃப்ளாக்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேதுரு மரத்துடைய சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ஏசாயா பதினாலு எட்டு, உன்னத பாட்டு ஐந்து பதினைந்துல இது இயேசுனுடைய இறைத்தன்மைக்கு ஒப்பிட்டு இந்த மரத்தை சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய மூன்று முக்கியமான குணாதிசயங்கள்ல ஒன்று வந்துட்டு கடினமான பாறை நிலத்துல கூட ரொம்ப நல்ல செழிப்பா வளரக்கூடியது, வேர்விட்டு வளரக்கூடியது. நீதிமான்களும் அது போலதான் கடினமான சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள வளர்களா இருப்பாங்க. கட்டுமான பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டது. ஆமா, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக நம்ம காணப்படுவோம். நல்ல வாசனை வீசக்கூடியது. நாமும் இயேசுவின் நற்கந்தங்களாய் கிறிஸ்துவுக்காக நம்ம பயன்படுவோம். இது வந்து பனை மரத்தை போலவும் தேவதாரு மரங்கள் பைன் ட்ரீஸை போலவும் ரொம்ப உயரமா வளரக்கூடியது. நம்ம கர்த்தருக்குள்ள வளருவோம், கனி கொடுப்போம்.